தீபாவளி பெருநாளை மேலும் தித்திப்பாக்கும் வகையில் மலேசிய இந்தியர்கள் நலன் சார்ந்த ஐந்து நற்செய்திகளை அரசாங்கம் இன்று அறிவித்துள்ளது. அதில் முதன்மையாக சீரமைப்பு பணிகளை மேற்கொள்வதற்காக பகுதி உதவிகள் பெறும் 173 தமிழ் பள்ளிகளுக்கு 1 கோடியே 28 லட்சம் ரிங்கிட் நிதியை அரசாங்கம் வழங்குவதாக வழிபாட்டு தலங்கள் மற்றும் தமிழ் பள்ளிகள் சம்பந்தப்பட்ட திட்டங்களின் அமலாக்கத்தை கண்காணிக்கும் பொறுப்பை ஏற்றிருக்கும் டத்தோஸ்ரீ ரமணன் ராமகிருஷ்ணன் தெரிவித்தார். நாடு தழுவிய அளவில் 360க்கும் மேற்பட்ட தமிழ் பள்ளிகள் அரசாங்கத்தின் முழு உதவியை பெறுவதால், அவற்றை விடுத்து பகுதி உதவிகள் பெறும் பள்ளிகளுக்கு இந்நிதி கல்வி அமைச்சின் துணையுடன் விநியோகிக்கப்படும் என்று டத்தோஸ்ரீ ரமணன் விவரித்தார்.
173 ஸ்கூல்ஸ் வந்து அவங்கள வந்து அந்த பூல்லேருந்து காசு எடுக்கணும். அந்த பூலோட காசு வந்து SJKC இருக்குது, SJKM இருக்குது, SJK, Sekolah Jenis Kebangsaan, Sekolah Jenis Menengah, Sekolah Jenis Kebangsaan Cina, எல்லா ஸ்கூல்லேருந்து அந்த பூல்லேருந்து அவங்கள அந்த காசு வாங்கணும். ஸோ அதனால வந்து இந்த bantuan நம்மள வந்து ஸ்பெஷலாக வந்து இந்த 173 Sekolah Kebangsaan மட்டும் நம்மள கொடுக்க போகிறோம்.
முன்னதாக கிளாந்தான் மற்றும் திரங்கானுவில் பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் தலைமையில் உருவான மடானி கல்வி திட்டமான இலவச பிரத்யேக வகுப்பிற்கு கிடைத்த ஆதரவை தொடர்ந்து நாடு தழுவிய அளவில் உள்ள 200 தமிழ் பள்ளிகளில் முதற்கட்டமாக இத்திட்டத்தை தொடங்க தமது தரப்பு முடிவெடுத்துள்ளதாகவும், இந்த மடானி கல்வி திட்டத்திற்காக 80 லட்சம் ரிங்கேட் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாகவும் டத்தோஸ்ரீ ரமணன் தெரிவித்தார். இதையடுத்து 1 கோடி ரிங்கேட் நிதியை உட்படுத்தி உயர்கல்வி கழகங்களில் முதல் ஆண்டில் பயிலும் மாணவர்களுக்கு 2000 ரிங்கேட்டும், மாற்றுத்திறனாளி மாணவர்களுக்கு 3000 ரிங்கேட்டும் உதவித்தொகையாக வழங்கப்படும் என்றும் அவர் கூறினார். www.mitra.gov.my அகப்பக்கத்தின் வழி முதலில் விண்ணப்பிக்கும் மாணவர்களுக்கு இந்த உதவித்தொகை வழங்கப்படும்.
The first year of the IPTA or first year of the IPTS ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து இந்த காசு நம்மளுக்கு கொடுக்குறோம். அவங்களோட செமஸ்டர் ஃபீஸ் கட்டுறதுக்கு, அவங்களோட ரெண்டல் கட்டுறதுக்கு, அவங்களோட டிரான்ஸ்போர்ட்டேஷன் காஸ்ட் கட்டுறதுக்கு. சில பேர் வந்து அவங்களோட அப்பா அம்மாவோட சேவிங்ஸ்லேருந்து அவங்களுக்கு கொஞ்சம் காசை எடுத்து அவங்கள வந்து யூனிவர்சிட்டிக்கு வந்திருக்காங்க. ஸோ அந்த 2000 வெள்ளி திருப்பி அப்பா அம்மா கிட்ட அவங்களுக்கு கொடுக்கலாம். It's up to them. It is for their studies.
மேலும் பிராந்தி மகாசிஸ்வா திட்டத்தின் மூலம் பொது மற்றும் தனியார் உயர்கல்வி கழகங்களுக்கு செல்லும் முதலாம் ஆண்டு மாணவர்களின் சுமையை குறைக்கும் வகையில் தேர்ந்தெடுக்கப்பட்ட 3000 மாணவர்களுக்கு தலா ஒரு புதிய மடிக்கணினியும் வழங்கப்பட உள்ளது. இதனிடையே தர்மா மடானி திட்டத்தின் கீழ் நாடு தழுவிய அளவில் பதிவு பெற்ற 1000 ஆலயங்களுக்கு முதற்கட்டமாக 20,000 ரிங்கேட் நிதி வழங்கப்படும் என்றும் ரமணன் அறிவித்தார்.
10% இந்த காசு வந்து கோயிலோட ஆப்ரேஷனல் காஸ்ட்க்கு நீங்கள் பாய்க்கலாம்.
ஆப்ரேஷனல் காஸ்ட்னா வச்சுக்கோ, நம்ம சாமியாருக்கு நம்மள காசு கட்ட போகிறோன்னா, எலக்ட்ரிசிட்டிக்கு நம்ம காசு கட்ட போகிறோன்னா, ரெண்டலுக்கு நம்மளுக்கு காசு கட்ட போகிறோம், அது உங்களோட இஷ்டம். 10% அதுலேருந்து அந்த ஸ்கோப்லேருந்து நீங்கள் பாய்க்கலாம். 90% வந்து நீங்கள் ப்ரோக்ராம் செய்யணும். என்ன ப்ரோக்ராம்னா, இந்த ப்ரோக்ராம் வந்து இந்த ப்ரோக்ராம் தர்மா மதானி டியூஷன் கிளாஸ் நீங்கள் செய்யலாம், பரதநாட்டியம் கிளாஸ் நீங்கள் செய்யலாம், தேவாரம் கிளாஸ் நீங்கள் செய்யலாம்.
அவ்வாறு சமயம் மற்றும் கலாச்சாரம் சார்ந்த நிகழ்ச்சிகளை முறையாக செய்து அதற்கான கணக்குகளை மித்ராவிடம் முறையாக சமர்ப்பித்தால் இரண்டாம் கட்ட நிதியும் அவ்வாலயங்களுக்கு வழங்கப்படும் என்று தொழில் முனைவோர் மற்றும் கூட்டுறவு மேம்பாட்டு துணை அமைச்சர் டத்தோஸ்ரீ ரமணன் ராமகிருஷ்ணன் தெரிவித்தார். இதற்கான இணைய விண்ணப்பம் வரும் அக்டோபர் 17ஆம் தேதி பிற்பகல் மணி 3க்கு தொடங்கி நவம்பர் 3ஆம் தேதி அதே நேரத்திற்கு நிறைவு பெறும் என்பதால் வழங்கப்பட்ட காலத்திற்குள் ஆலய நிர்வாகத்தினர் இந்த உதவி நிதியை விண்ணப்பிக்குமாறும் அவர் கேட்டுக்கொண்டார். இன்று பிரிக்ஃபீல்ட்ஸில் நடைபெற்ற தீபாவளி விருந்துபசரிப்பிற்கு முன்னதாக செய்தியாளர்களை சந்தித்த அவர் அத்தகவல்களை வழங்கினார். இதனிடையே கடந்த 2023ஆம் ஆண்டில் இந்திய உருமாற்ற பிரிவான மித்ராவின் தலைமைத்துவ பொறுப்பை ஏற்ற பின்னர் ஈராண்டுகள் கழித்து பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிமே தம்மை நேரடியாக அழைத்து தமிழ் பள்ளிகள் மற்றும் ஆலய விவகாரங்களை கவனித்துக் கொள்ளுமாறு உத்தரவிட்டதன் அடிப்படையில் தாம் இவ்வனைத்து பொறுப்புகளையும் ஏற்றுக்கொண்டதாக டத்தோஸ்ரீ ரமணன் ராமகிருஷ்ணன் விளக்கம் அளித்துள்ளார்.
இந்த 2-3 மாதம் வந்து பிரதமர் வந்து சில திட்டங்கள், சில இனிஷியேட்டிவ் வந்து செய்ய பார்த்தாங்க. ஸோ அவங்க வந்து இந்த கமிட்டி ஃபார்ம் பண்ணிட்டு என்னை வந்து லீட் பண்ண சொல்லியிருக்காங்க இந்த சில இனிஷியேட்டிவ் வந்து சால்வ் பண்ணுறதுக்கு. ஸோ திருப்பி வந்து இப்போ நான் வந்து மித்ரா பொறுப்பில் இருக்குதுன்னு நான் சொல்லலை, ஆனால் திருப்பி வந்து இந்த கமிட்டிக்கு வந்து நான் சேர்மேனாக இருக்கேன். நான் வந்து இந்த திட்டங்கள், இந்த இனிஷியேட்டிவ் நான் சொல்கிறதுக்கே வந்து I will make sure it's a success.
அதே வேளையில் இந்தியர்களின் பிரதிநிதியாக அனைத்து தலைமைத்துவ பொறுப்புகளையும் தாம் ஒருவரே ஏற்றுக்கொள்வதாக சில தரப்பினர் சுமத்தும் குற்றச்சாட்டு குறித்தும் அவரிடம் கேள்வி எழுப்பிய போது,
தயவு செஞ்சு நான் கை எடுத்துட்டு கும்புறேன், எடுத்துட்டு போங்க. இது வந்து இந்த மாதிரி ஒரு பொறுப்பு எல்லாம் நம்மள ஆள்கிட்ட போயிட்டு எடுக்கிறது அது வந்து not logic, not logic. இந்த பொறுப்பு வந்து யார் கொடுத்தாங்க? பிரதமர் கொடுத்தாங்க. நான் வந்து எடுக்கல. முடிஞ்ச வரைக்கும் வந்து என்னோட சொந்த பொறுப்பு செஞ்சுட்டு நான் நல்லா இருப்பேன்.
இருப்பினும் இந்திய உருமாற்ற பிரிவான மித்ராவின் நிர்வாகம் மற்றும் தலைமைத்துவம் குறித்து பிரதமர் விரைவில் ஓர் அறிவிப்பை வெளியிடலாம் என்று அவர் கோடி காட்டினார்.